சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தவறான வார்த்தைகளால் பேசிய லண்டன் நபர் அல்லது வந்து பிரித்தானிய நபர், இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவுக்குள்ளே பார்க்க போகிறோம். இதோடு சேர்ந்து இதர விஷயங்களாக இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஆதரவு தாங்க. டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அண்மை காலங்களில் தமிழ் மக்களுக்காக இப்பொழுது இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளில் அளவுக்கு அதிகமான விருப்பத்தை கொண்ட தமிழ் அரசியல்வாதியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் காணப்படுறார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றதன் அடிப்படையில் அல்லது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனடியாக யாரை தேடுகிறார்கள் அல்லது தங்களுடைய பிரச்சனைகளுக்கு யாரை தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களைத்தான் உடனடியாக தேடுகிறார்கள். அது வைத்தியசாலை பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இழப்பு பிரச்சனையாக இருக்கலாம், வேலைகளில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மக்களுக்கு ஏதாவது தேவைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உடனடியாக தேடுகின்ற பிரச்சனைகள் தேடுகின்ற பிரச்சனைகளை தேடுகின்ற நபர் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவாக இருக்கிறார். அதே மாதிரி புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் தாயகத்தில் வந்து தங்களுடைய ஏதாவது வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பணம் கொடுத்து செய்து விடலாமா அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கின்ற நிறைய பேரும் இன்னமும் இருக்கிறார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த விஷயத்தை வந்து செய்து தரவில்லை அல்லது அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக அவரை வந்து தரக்குறைவாக பேசுகின்ற அல்லது வந்து தகாத வார்த்தைகளால் பேசுகின்ற நபர்கள் ஒரு புறம் இருக்கின்றார்கள். அதே மாதிரி ஒரு சம்பவம் இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடிய இருந்தது. பிரித்தானியாவை சேர்ந்த நபர் ஒருவர் வந்து தன்னுடைய தேவைகளுக்காக அல்ல தன்னுடைய வந்து தான் ஒரு பணபலம் படைத்தவர் அல்லது தான் வந்து ஒரு பணத்துக்கு மேலே இருப்பவர் அப்படின்றதன் அடிப்படையில் மது போதையில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தரக்குறைவாக குறுந்தகவல்கள் அனுப்பியதாக சொல்லப்படுறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பதிலளிக்காத பட்சத்தில் அவருடைய செக்ரட்டரியாக இருக்கிற சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு வந்து குறுந்தகவல்கள் அனுப்பியதாகவும் அதுக்கப்புறமாக அந்த தொலைபேசி இலக்கத்தை முடக்கப்பட்டதாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் பகிர்ந்திருக்கிறார். இதில் குறிப்பிட்ட இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் ஒரு காலகட்டத்துக்கு முன்னர் வந்தவர்களாக இருந்தால், அதாவது இந்த 2007 அல்லது 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் வந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2009 என்று சொல்வதை விட அதுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் வந்தவர்கள் இங்கே ஒன்று இந்த ஈழ போராட்டத்தை வைத்து பணம் திரட்டிய ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதனை இன்று போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த பணத்தை அப்படியே திரட்டி வைத்திருப்பவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். இன்னொரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு வந்து எவ்வளவுக்கு இங்கே வெளிநாட்டில் இருக்கின்ற அரசாங்கத்தை ஏமாற்றி வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல, அதாவது வந்து எந்தவித பதிவும் இல்லாமல் செஞ்சு அந்த வழியில் உழைக்கிறது, அதே மாதிரி அரசாங்கத்தை ஏமாற்றி உழைக்கிறது, அப்படியான வகையில் ஒரு சிலர் வந்து இங்கே கோடீஸ்வரர்களாக இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் வந்து இங்கே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொன்னால் கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் இருந்தவர்கள் அநேகமானவர்கள் வந்து ஈழ போராட்டத்துக்குள்ள ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தார்கள். 2009க்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் வருகின்ற ஒரு சிலரை தவிர மிகுதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் வந்து அவர்களுக்கு இன்று இருக்கின்ற சந்ததியினர்களை விட 2009லேருந்து ஒரு 2015க்கு அல்ல 2020க்கு முன்னர் வந்த காலப்பகுதிகளில் வந்தவர்களுக்கும் வந்து அந்த ஈழ போராட்டத்தில் வந்து இருக்கின்ற அந்த உணர்வுகள் இன்றும் இருக்கிறது ஒரு சிலரை தவிர. இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மை காலங்களாக இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் அல்லது வேற ஒரு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எப்படியாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அவருடைய வளர்ச்சியை தடுக்கணும், அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மற்ற கட்சியை விட தமிழ் மக்களுக்கு வந்து நல்லது செய்துவிடக்கூடாது என்பதற்காக ஒன்று தகாத வார்த்தைகளில் பேசுவது, அல்லது தகாத வார்த்தைகளில் வந்து அவருக்கு குறுந்தகவல் அனுப்புவது, அல்லது சகோதரி கௌசல்யா அவருடைய செக்ரட்டரிக்கு அனுப்புவது, இவ்வாறான விஷயங்கள் அண்மை காலங்களாக பார்த்தீங்கன்னா வடபகுதிகளில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் பேசிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னு ஒரு சம்பவம் தான் இன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் வந்து ஒரு நபர் செய்த விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் பாய்ந்திருந்தார். ஒரு விஷயம் வந்து தெளிவாக இன்னமும் புரியாமல் இருக்கிறார்களா இல்லை புரிந்தும் புரியாமல் இருக்கிறார்களா அப்படின்றது வந்து இங்கே பெரிய ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுறது. குறிப்பாக டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்போ அண்மை காலங்களாக பார்த்தீங்கன்னா இப்போ வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்தியாவிலிருந்து வந்த அரசியல்வாதிகள் அல்லது வந்து இந்த கடற்பகுதிகளை பாதுகாக்கின்ற அமைப்புகளோடு எல்லாமே பேசிய விஷயங்கள் இவைகளை பற்றி இங்கே யாருமே பேசுவதில்லை, அல்லது இவைகளை பற்றி எந்த ஒரு ஊடகத்திலும் செய்திகள் வந்ததாக இல்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் மட்டுமே பகிர்ந்திருந்தார். அதுக்கு மட்டும் இல்லாமல் வேறு யாருமே இது சம்பந்தமான செய்திகளை பகிரவும் இல்லை, இந்த நல்ல விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும் இல்லை. நான் நேற்றைய வீடியோவில் வந்து சொல்லியிருந்த விஷயம் தான். அதாவது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து எப்படி கதைக்க பேச தெரியாது அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு ஊடகம் பெரிதாக தலையங்கம் போட்டு தன்னுடைய விளம்பரத்துக்காக போட்டிருந்தது. அதாவது ஒருவன் அடித்தா திருப்பி தான் அடிக்க முடியும். ஒருத்தன் எப்படி பேசுகிறானோ அதன் அடிப்படையில் நம்மளோட பதில் இருக்கணும். ஒரு இடத்தை இப்படித்தான் சொன்னா தான் அது அவர்களுக்கு உரைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அப்படித்தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் டாக்டர் ராமநாதன் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கார் அப்படின்றது வந்து அவர் தன்னுடைய பாணியிலே தன்னுடைய பாணியிலே சொல்லியிருக்கார். என்னோட அன்பாக நடந்தால் நான் அன்பாக நடப்பேன், அடிதடியோடு நடந்தால் அடிதடியாக நடப்பேன், நீங்கள் பேசினா நானும் திருப்பி பேசுவேன் அப்படின்ற வகையில் தான் அவர் சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னால் நான் இப்பொழுது வைத்தியர் பணியில் இல்லை, நான் இப்போ ஒரு அரசியல்வாதி, நான் அரசியல்வாதியாக எப்படி இருக்கணும் அப்படி தான் நான் பயணிக்கிறேன் அப்படின்றதை வந்து தெளிவூட்டி இருந்தார். ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தோடு சோரம் போகின்ற ஊடகங்கள், அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படி இருக்கின்ற வலியொலிகளில் இருக்கின்ற சகோதரர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சியை வந்து பிடிக்காதவர்கள் அல்லது அவருடைய குரல் வலையை வந்து நசுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வந்து இன்னமும் அவரை வந்து தூத்துகின்ற விஷயங்கள், அது அவருக்கு எதிராக பேசுகின்ற விஷயங்களை சொல்லி காட்டக்கூடிய மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அண்மையில் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுடைய படிப்பை விட்டுவிட்டு, தங்களுடைய இந்த அடுத்த கட்ட நகர்வை விட்டுவிட்டு ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பின்னால் பயணிக்கிறார்கள். அதனால் வந்து அவருடைய கல்வித்தரம் எங்கே போகிறது அப்படின்ற விஷயத்தை வந்து தெளிவாக அவருடைய ஒரு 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 வலியொலியில் சுட்டி காட்டிய அந்த விஷயத்தை கூட ஒரு சில வலியொலியில் பயணிக்கின்ற சகோதரர்கள் அதனை எடுத்து மெருகூட்டி தங்களுக்குடைய அறிவுகளை அதுக்குள்ளே புகுத்தி அதுக்கு இல்லாத பொல்லாத கருத்துக்கள் எல்லாமே சொல்லி வெளியிட்ட விஷயங்களும் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வலியொலிகளில் வருகின்ற எல்லாருமே வந்து தாங்கள்தான் புத்திஜீவிகள், தாங்கள் சொல்வதை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்கணுமே ஒழிய அவர் என்ன சொல்ல வருகிறார், என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறார் அப்படின்றத வந்து ஒரு புரிந்துணர்வோட, ஒரு சமூக கடப்பாடோட, அல்ல சமூகத்துக்கு சரியான தகவலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே யாரும் செயற்படுவதாக இல்லை. எல்லாருமே ஏதோ ஒரு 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 அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் கூட அண்மையில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கிறது. இந்த கடத்துறை சம்பந்தமான பிரச்சனை நடக்கிறது. இந்த வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்மையில் கூட இந்த கல்வி சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை, புதிதான பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது வந்து 3 கல்வி திணைக்கள உத்தியோகத்தர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், அல்லது வந்து இந்த பொருளாதார பிரச்சனைகள், அல்லது வந்து வீதிகளில் இவ்வளவு விபத்துகள் நடக்கிறது, இந்த டிப்பர் வாகனங்கள் அடிபடுகிறது, இதுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. இதுகளுக்காக எந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் யாழ் பல்கலைக்கழகத்து மாணவர்கள் குரலை கொடுப்பதாக இல்லை. அவர்கள் எந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பதில்லை. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்காக துணை போய் நின்று அந்த கட்சி சொல்கின்ற விஷயத்தோடு போய் பயணிக்கிறார்கள் அப்படின்றதன் ஒரு அடிப்படையில் தான் டாக்டர் ராமநாதன் தெளிவூட்டினார். நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். நீங்கள் ஒரு கட்சிகள் தருகின்ற ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக நீங்கள் அது மதுவுக்காகவோ அல்லது உணவுக்காகவோ உங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்காமல் உங்களுடைய கல்வியை பாருங்கள். வெளிநாட்டுக்கு போகலாம் அல்லது வந்து ஆங்கில அறிவை வளர்த்துக்கொள்ளுங்க, உங்களை வளர்த்துக்கொள்ளுங்க அப்படின்ற தெளிவூட்டல் சொல்லியிருந்தார். இப்படியான விஷயங்களை வந்து ஊடகங்களாக இருப்பவர்கள் அடுத்த சந்ததியை வளர்ப்பதற்கு நாங்களும் வந்து அவர்களுக்கு பின்னூட்டமாக இருக்க வேண்டுமே ஒழிய அவர்களை வந்து நசுக்கிவிட்டு ஒரு சில அரசியல் லாபங்களுக்காக அடுத்த சந்ததியினுடைய கல்வியை சீரழிப்பது அல்லது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சீரழிப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஒரு அரசாங்கத்துக்கு கீழே வாழ்கிறோம், அரசாங்கத்தினுடைய காசில் படிக்கிறோம், அரசாங்கத்தினுடைய பணத்தில் நாங்கள் எங்களுடைய கல்வியை வந்து வளர்த்து கொண்டு அந்த அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது தவறு என்பதை வந்து டாக்டர் ராமநாதன் அவர்கள் சுட்டிக்காட்டினார். அந்த விஷயத்தை வந்து ஒரு சிலர் வந்து பெரிதாக்கி காட்டின விஷயத்தை தான் நான் ஏற்கனவே சொன்னது போல் சொல்லியிருந்தார்கள். உண்மையில அதுதான் வேதனைக்குரிய விஷயங்கள். இவ்வாறான நேரங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சமுதாயம் இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் கதைத்த பொழுது, அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற இந்த ஊழல்களை கொண்டு போய் வெளிக்கொண்டு வந்த பொழுது, அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு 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 சமூக அக்கறையோடு ஒரு சில விஷயங்களை சொல்கின்ற பொழுது அவற்றை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் எங்கேயாவது பிழைகள் பிடித்து அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு சிலர் வந்து செயற்படுவது அப்படின்றது மிக வேதனைக்குரிய விஷயம். அதன் அடிப்படையில் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்களும் தங்களுடைய வேலை, தங்களுடைய வீடு, தங்களுடைய சாப்பாடை பார்த்து கொண்டிருப்பதை தவிர்த்து இங்கிருந்து கொண்டு அர்ச்சுனா ராமநாதனை வழி நடத்தலாம் அப்படி என்று நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான செயல். ஏன்னு சொன்னால் இங்கே இருப்பவர்களுடைய களம் அல்ல அர்ச்சுனா ராமநாதன் ஆடுகின்ற களம். அவர் ஒரு கிரவுண்டில் விளையாடுறாரு. அந்த கிரவுண்டில் அவர் தான் நாயகனாக விளையாடுகின்ற பொழுது அவருக்கு தான் அந்த கள நிலைமைகள் தெரியும். இங்கே இருந்து பார்ப்பவர்கள் அல்ல வெளிநாடுகளிலிருந்து பார்ப்பவர்கள் எல்லாருமே ஒரு ரசிகர்கள், ஒரு ஆதரவாளர்கள், அவ்வளவுதான். ஒரு இந்திய அணி கிரிக்கெட்டுக்கு வந்து எவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கிறார்களோ, இலங்கை அணி கிரிக்கெட்டுக்கு எவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கிறார்களோ, அதே போலத்தான் அரசியல் பயணங்களும் ஒவ்வொரு கட்சிகளுக்கு ஒவ்வொரு ஆதரவாளர்கள் இருப்பது போல இந்த விஷயத்துக்கும் வந்து அந்த இடத்துல அந்த களத்தில் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தனியொரு மனிதனாக நின்று ஆடுகின்ற ஒரு ஆட்ட நாயகனாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கின்ற பொழுது நாங்கள் இங்கே இருந்து கொண்டு நாங்கள் அவரை வழிநடத்துவது அப்படின்றது வந்து சரியான கஷ்டமாக இருக்கிறது. கஷ்டமாக இருக்கிறது அப்படின்றத விட அது அப்படியான விஷயம் வந்து ஒரு தவறான முடிவு. அதனால் வந்து எங்களால் முடியாது, ஆதரவு கொடுக்குறோம், இல்லை இல்லை அவ்வளோதான். அவர் அவருடைய பாணியில் அவர் போகிறாரு. அவருடைய இதுக்கு நாங்கள் தடையாக இருக்காமல் உந்துகோலாக அல்லது வந்து ஒரு ராமர் பாலத்துக்கு எப்படி ஒரு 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 அணில் ஒரு மண்ணை எடுத்துக்கொண்டே கொடுத்து ஒரு சிறு உதவி செஞ்சது போல நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம், இல்லைன்னு சொன்னால் ஒதுங்கி போகிறது நல்ல விஷயம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.